எப்போவுமே மது அருந்தக்கூடாது சொல்லணும். மாநாட்டுக்கு வரும்போது மட்டும் நீங்கள் மது அருந்தாமல் வாங்கன்னு சொல்லக்கூடாது. அடுத்து வரக்கூடிய இளைய தலைவர்கள், புதிய குடிகாரர்கள், நான் சொ ஐயோ குடிகாரர் சொல்லிட்டேன்னா புதிய மதுப்பிரியர்கள் உருவாகாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு நியாய தர்மம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் விசிகா வந்து அந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்போ எதுக்கு தான் தேர்வு செய்ய தேர்வு செய்யப்பட்டாங்க? அவங்க என்ன பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் இதை வந்து இந்த மதுவிலக்கு சம்மந்தமாக பேசியிருக்காங்க. நீங்கள் மதுவிலக்கு தொண்ணூற்றி ஒம்பதுல நீங்கள் வச்சிருக்கீங்க சார். உங்கள் மாவட்ட நிர்வாகிகள் ஒரு பத்து பேரை சொல்லுங்களேன், எல்லா மாவட்ட நிர்வாகி சொல்ல வேணாம் சார். ஒரு பத்து நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் மது அருந்தாதவங்க டிக்ளேர் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். திமுக வந்து ரெண்டு நிர்வாகிகள் நீங்கள் அனுப்புறீங்க, ஒருத்தர் ஆர்எஸ் பாரதி, ஒருத்தர் இளங்கோவன் அனுப்புறீங்க. எனக்கு ஜெகத் ரட்சகன் அவர்களையும் வந்து டிஆர் பாலையும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கேட்க முடியுமா? அண்ணன் அண்ணன் திருமாமலை ரொம்ப மரியாதை இருக்குது, வேறு லெவல் மரியாதை இருக்குது. ஆனால் ஒரு அரசு அரசியலுக்காக இதை பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னா,
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடக்க இருக்குது. பெரிய அழைப்புதல் மகளிர் மாநாடு நடக்க இருக்குது.
மகளிர் மாநாடு மறந்துடாதீங்க. ஆ ம்
பல கட்சிகளும் பங்கேற்கிறாங்க பங்கேற்கிறாங்க.
ம் அதில் மகளிர் மாநாடு மகளிர் மாநாடுறதுல ஒரு அதில் ஒரு சேஃப்டி இருக்குது சார், சரிங்களா?
இன்னைக்கு ஆளுங்கட்சிகளும் பங்கேற்கிறாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சியில் வந்து ஆளுங்கட்சி இவங்கெல்லாம் பங்கேற்கிறாங்க. ஏற்கனவே அதிமுக அழைப்பு விடுக்கப்பட்டு தான் சர்ச்சைகளே எழுந்துச்சு. இந்த மாநாடு நாளைக்கு நடக்க இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இதில் வந்து பெரிய ஒரு இதனாலலாம் பெரிய வந்து இதோட இம்பேக்ட்லாம் வந்து பெருசாக ஒன்றும் சாதிச்சிட முடியாது, ஒன்றும் விளைவுகள்லாம் இருக்காது சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். எண்ணங்கள் சரியாக இருக்கலாம். ஒரு அண்ணன் திருமாவுடைய எண்ணம் வந்து நான் வந்து அதை மதிக்கிறேன். நான் அதை வந்து நான் வந்து அதை கொச்சைப்படுத்த விரும்பலை. ஆனால் இந்த மாநாடு பெரிய எஃபெக்டெல்லாம் வந்து கொடுக்காது, ஒரு சம்பிரதாய நடவடிக்கையாக இருக்கும். மகளிர் வந்து ஒரு மகளிர் படையை காட்டுறதுக்கு வேணால் இது பயன்படும். விசிகாவுடைய அந்த மகளிர் ஸ்ட்ரென்த் இருக்குது இல்லையா, அதை வேணால் காட்டுறதுக்கு வேணால் பயன்படும். தவிர இதோட விளைவு என்ன ஆயிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்றுமே நடக்காது. எப்பவும் போல தான் டாஸ்மாக் திறந்துருக்க போகுது, எப்பவும் போல தான் குடிக்க போகிறாங்க. இல்லை யாராவது வந்து ஒரு சபதம் ஏற்க போகிறாங்களா, இனிமேல் நாங்கள் வந்து குடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சபதம் ஏற்க போகிறாங்களா சொல்லுங்கள்? அந்த மாதிரி எதுவும் நடக்க போகிறதில்ல. எப்போ வந்து நீங்கள் வந்து மாநாட்டுக்கு வருபவர்கள் வந்து மது அருந்தாமல் வரணும்னு சொல்லிட்டீங்களோ அப்போவே நீங்கள் சொந்த கட்சியை அசிங்கப்படுத்துறீங்க. அது வந்து எந்த கட்சி சொன்னாலும் மாநாட்டுக்கு வருபவர்கள் மது அருந்தாமல் வரணும் அப்படின்னு ஒரு அறிக்கை, அது விசிகா தரப்பில் விட்டாலும் சரி, அது தவெக தரப்பில் விட்டாலும் சரி, அப்போவே நீங்கள் வந்து உங்கள் கட்சியினர் வந்து நீங்கள் வந்து கொச்சைப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க தானே ஆகுது.
இல்லை, இதில் என்ன கொச்சி இருக்குது?
ஆமாம்,
மாநாட்டுக்கு வரவங்க எந்த விதமான இடையூறுகளும் ஏற்பட்டுறக்கூடாது, அவங்க நலன் சார்ந்து சொல்கிறது தானே இது.
என்ன இல்லை இல்லை எப்போ ஒன்று தெரிஞ்சுங்க, எப்போவுமே மது அருந்தக்கூடாது சொல்லணும். மாநாட்டுக்கு வரும்போது மட்டும் நீங்கள் மது அருந்தாமல் வாங்கன்னு சொல்லக்கூடாது. எப்போவுமே நம்ம மது அருந்தக்கூடாது அப்படின்ற முடிவை நீங்கள் எடுங்கன்னு தான் சொல்லணுமே தவிர, மது மாநாட்டுக்கு வரும்போது நீங்கள் மது அருந்தாமல் வாங்கன்னு சொல்கிறதே அதுவே ஒரு பலவீனம்னு சொல்ல வரேன் நான். அதுவே கொச்சப்படுத்துறது. அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்லணும், ஒரு கட்சியோட ஒரு ஒரு தலைவர் கேட்டால் ஒரு பொது நிகழ்ச்சி நம்ம நடத்த போகிறோம், இன்னிலேருந்து நீங்கள் சபதம் எடுத்துங்க, எப்போவுமே நீங்கள் மது அருந்து அருந்தக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்டு. இந்த மாநாட்டோட முகப்பே அதுதான், மாநாட்டோட சூளுரையே அதுதான். அப்படின்னு வரும்போது நீங்கள் மதுவிலக்கு மாநாடு நடத்தும் போது மட்டும் நீங்கள் வந்து மாநாட்டுக்கு வரும்போது மது அருந்தாமல் வாங்கன்னு சொன்னால் அப்போ மறுநாள் சொல்லியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க.
விசிகேல இப்ப சொல்லியிருக்காங்களா அந்த மாதிரி?
அதனுடைய இன்னும் சொல்லப்போனால் அந்த மதுவிலக்கு மாநாடே முதல் மாநாடு தானே அறிவித்தாங்க, போதை ஒழிப்பு மாநாடு தானே அறிவித்தாங்க. அதுக்கு பிறகு தானே மகளிர் மாநாடு மாறுச்சு. அதுவே எனக்கு கேட்டேன் கேட்டால் நீங்கள் ஒன்று பொதுவான ஒரு மாநாடு நடத்துங்க, அதை மகளிர் மாநாடுன்றதை தனியாக பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுவாக நான் கேட்குறேன், வெறும் மகளிர் மட்டுமா வர போகிறாங்க? அப்போது அதுதாங்க சார், அப்படின்னு அப்படிலாம் கிடையாது சார்.
அதிக பாதிக்கப்படுறவங்க மதுவால் பெண்களா இருக்கும்போது பெண்களை முன்னிறுத்தி பண்றாங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கிடையாதுங்க. பாதிக்கப்படுறது பாதிக்கப்படுறது அதிகம் பாதிக்கப்படுறதுலாம் டேரெக்டாக குடிக்கிறான் அவன் தான் பாதிக்கப்படுறான், லங்ஸ்லேருந்து எல்லாம் போகுது. குடும்பம் பாதிக்கப்படுறது வேறு, அது தனி. முதல் உடல் ரீதியாக பாதிக்கப்படுறது யார்? நீங்களே சொல்லுங்கள். யார் மது அருந்துறானா அவன் தான் பாதிக்கப்படுறான். அதுதான் நீங்கள் குடும்பமும் பாதிக்கப்படுதுன்றது உண்மை. குடும்பம் பாதிக்கப்படுது, குழந்தைங்களுடைய கல்வி பாதிக்கப்படுது, ஒட்டுமொத்த சமூகம் பாதிக்கப்படுது, தேசமே தள்ளாடுது. மற்ற நாடுகளில் கூட நான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து குறிப்பிட்ட மாநில மாநிலங்கள் வந்து இந்த மதுவில் வரக்கூடிய வருவாயை வச்சு தான் அங்கே நிர்வாகமே பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பெரிய கேவலம். அப்போ தேசமே அசிங்கப்படுது. இப்படி
அப்படி இல்லை, அதெல்லாம் வந்து பொய்யான டேட்டா அப்படின்ற மாதிரி பொருளாதார அறிஞர் ஜெயரஞ்சன் போன்றவங்களே சொல்றாங்களே.
சார் அதெல்லாம் நீங்கள் சார் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் அது பொய்ன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா சார்?
இல்ல, பொருளாதார அறிஞர் தானே சார் ஜெயரஞ்சன் சாரு.
ஒரு பகுதி நீங்கள் சார் அதெல்லாம் சார் அவங்கெல்லாம் ஒரு கட்சி சார்பாக பேசக்கூடியவங்க. நீங்கள் நியாயத்தை முதல்ல வந்து ஒரு கட்சியில் இணையறதுக்கு முன்னாடி அல்லது வந்து ஒரு அரசில் ஒரு பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி பேசுறது வேறு, சரிங்களா? அப்போ பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் இணைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் வருது அவங்களுக்கு. நான் சொல்கிறது கேட்டால் குறிப்பிட்டு நான் திமுகவை மட்டுமே சொல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நான் சொல்ல கேட்டால் பல மாநிலங்களில் வந்து இந்த வருவாயை வச்சு தான் அவங்க அடுத்த நலத்திட்டங்களை செய்கிறாங்க அப்படின்னு தெரியும். அப்போ அந்த வருவாய் எங்கே போகுது? இப்போ நாங்கள் உதாரணம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பகுதியை நான் சொல்கிறேன். நான் அங்கே பார்க்குறேன், ஒரு பொது பார்வையாக பார்க்குறேன். அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்கு மது கடைகள் இருக்குது. அந்த நான்கு மது கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கடைகள் மூடும்போது ஒரு கடையை மூடுறாங்க. அந்த ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் எவ்வளோ நீங்கள் டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாது. அப்போது இங்கே மது இல்லைன்னு சொன்னால் அடுத்து வந்து அங்கே போய் வாங்க போகிறான். அப்போ இதை தாண்டி கேட்டால் சரி, ஏன் இந்த ஒரு பகுதியில் ஏன் இத்தனை கடைகள் இருக்குது, நான்கு கடைகள் ஏன் ஒரு பகுதியில் மட்டுமே இருக்குது, ஒரு கடையை மூடியாச்சு, அந்த மூன்று கடைகள்லாம் ஏன் இவ்வளோ தள்ளுமுள்ளு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அதே சாலையிலேயே ஏழு திருமண மண்டபம் இருக்குது. ஏழு திருமணம் சமூக, அதாவது இந்த இந்த மேரேஜ் இந்த மற்ற நிகழ்ச்சிகள் நடத்துறாங்களா அதுபோல் வந்து மேரேஜ் ஹால் கல்யாண மண்டபங்கள் இருக்குது. ஏழு மொத்தம் ஏழு இருக்குது. அப்போது இலக்கு என்ன, ஏன் அங்கே மூணு கடை வச்சுக்கணும்னா எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மது விரும்பிகள், அதாவது இந்த மது பிரியர்கள் சொல்கிறாங்க இல்லையா, குடிகாரன்னு சொன்னாலும் சிக்கலாயிரும் அது, சரிங்களா? ஏன்னா வந்து அந்த மாதிரி வந்து அமைச்சர்களே வந்து ஒரு முன்னெடுத்தாக வந்து அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மது பிரியர்கள் வந்து திருமண மண்டபத்தில் குழுமுறாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான வந்து வசதி பண்ணணும். பாவம் அவங்க எங்கே கஷ்டப்படுவாங்க, மது இருந்தால் ரெண்டு கடை வச்சா கஷ்டம். அப்போ அந்த இடத்துல ஒரு மூணு கடை வச்சிடலாம், ஒரு கடை வச்சாலும் கஷ்டம். அப்போ நாலு கடை இருந்தது. சரி நீங்கள் சொன்னீங்களான்றதுக்காக ஒரு கடையை மூடுறோம். அந்த ஐநூறு கடையில் ஒரு கடை வந்துச்சு. அப்போது அந்த ஐநூறு கடைகள் மூடக்கூடிய அந்த கடைகள் கூட எங்கெல்லாம் வந்து கடைகள் பக்கத்து பக்கத்தில் இருக்குதோ அந்த இடங்களை பார்த்து தான் ஒரு கடையை மூடி இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
இல்லை அதான் சார், இப்போ நான் என்ன இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, பொதுவாக மது விலக்கு அப்படிங்கிறது சாத்தியமற்ற ஒன்று அப்படின்னு ஒரு ஒரு பார்வை வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் இப்போ விசிகாவுடைய மாநாடுங்கிறது இது வந்து ஒரு ஒரு நாடகம் அப்படின்றாங்க. அதாவது அரசுக்கு எந்த விதமான அழுத்தத்தையும் கொடுக்க போகிறதுல இவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. மது விலக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிற புள்ளியிலேருந்து நீங்கள் இந்த இது நாடகம் அப்படின்னு சொல்கிறீங்களா?
இல்லை, நான் வந்து என்ன ரெண்டு பிரிவாக நான் பார்க்குறேன். முதல்ல வந்து கேட்டினா மதுவிலக்கு சாத்தியமா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கே இடம் இல்லாமல் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசுக்கு இந்த அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய மது கு மது விரும்பிகள், புதிய மது பிரியர்களை வந்து உருவாக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பக்கம் இங்கே கடைகள்லாம் திறந்து வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் நடந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகள், புதிய குடிகாரர்கள், நான் சொ ஐயோ குடிகாரர் சொல்லிட்டேன்னா புதிய மது பிரியர்கள் உருவாகாமல் இருக்கிறதுக்கு பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடத்திட்டமாக வைக்கலாம், பள்ளிகளில் பிரச்சாரம் பண்ணலாம். அதாவது புதிய, அதாவது மதுவை தேடி இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு தான், ஒரு ஒரே நேரத்தில் இதை முடிச்சிட முடியுமா? அரசுக்கு வருவாயே இல்லைன்னா அதை பற்றி கவலையப்படல, வேறு வருவாயை திரட்டிட்டா கூட இந்த கடைகள்லாம் மூடனா ஏற்கனவே இருக்க மது விரும்பிகளுடைய வந்து என்ன நடப்பான், என்ன பண்ணுவாங்க, அவங்க கள்ள மதுவை தேடி போவாங்களா அப்படியான ஒரு கேள்விகளாக இருக்குது. இந்த நல்ல மதுவை விட்டாங்கன்னா அடுத்தது கள்ள மதுக்கு போவாங்களான்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் முதல்ல கேட்டால் மது பிரியர்கள் உருவாகாமல் தடுக்கிற வேலையை ஒரு பக்கம் செய்யணும், இன்னொரு பக்கம் படிப்படியாக இங்கே வந்து கடைகளை குறைக்கணும். இதுதான் உண்மையாக செய்யணும்னா உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக ஒரு அரசு வந்து இந்த மதுவை ஒழிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணாங்கன்னா அந்த எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கிற இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள், இப்போ யார் யாரோ இந்த மோட்டிவேஷன் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது குறிப்பிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து, ஏன்னா அவங்க தான் அந்த கள்ள மது உருவாகினா சிக்கல் அவங்களுக்கு தான், அவங்க தான் அதை ஒழிக்கிறதுக்கு போராடணும். அப்போது அவங்களுக்கு கூடுதலாக வந்து பொறுப்பு இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களில் வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ அல்ல பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறையோ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மது ஒழிப்பு பிரச்சாரத்தை வந்து பள்ளிக்கூடங்களையும் காலேஜிலும் நடத்தக்கூடிய பொறுப்பு அவங்கள்ட்ட கொடுக்கணும். இது ஆக்கப்பூர்வமான விஷயம் ஒன்று. இப்போ நீங்கள் இன்னொன்று கேட்டீங்க, என்னன்னு கேட்டால் இப்போ இவங்க நடத்துகிறாங்களே, இவங்க வந்து இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இதில் நான் பெருசாக நான் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்க முடியும்னு நினைக்கவே இல்லை. இந்த மாநாட்டு மூலமாக ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய பலத்தை வேணால் காட்டலாம், ஏன்னா பல முறை காட்டியிருக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர அதை தாண்டி பெரிய விளைவுகள் ஏற்பட போகிறதில்ல. ஆனால் இதில் ஒரு நியாய தர்மம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் vck வந்து இந்த மாதிரியான ஒரு கோரிக்கை வைக்கும்போது அரசுக்கு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோரிக்கையை வச்சு அவங்க சட்டமன்ற உறுப்பினர்களை நான்கு பேர் இருக்கும்போது சட்டசபையிலே அதை பேச வச்சிருக்கலாம். இந்த மதுக்கடைகளை மூடணுன்றத சப்ஜெக்டை பேச வச்சிருக்கலாம், ஒரு தீவிரம் காட்டியிருக்கலாம். அந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்போ எதுக்கு தான் தேர்வு செய்ய தேர்வு செய்யப்பட்டாங்க? அவங்க என்ன பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் இதை வந்து இந்த மதுவிலக்கு சம்மந்தமாக பேசியிருக்காங்க? அரசுக்கு பெரும்பாலும் முட்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை வச்சு இந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு வெளியில் வந்து சட்டசபையில் தான் போராட முடியல, வெளியில் நாங்கள் போராடி இருக்கோம்னு சொல்லலாம்.
இல்லை, என்ன கேட்குறாங்கன்னா திமுக ஆதரவாக பேசக்கூடிய இந்த மதுவிலக்கு சார்ந்து பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசா இதெல்லாம் பண்ணுது, அரசா அவங்கள குடிக்க சொல்லுது, இதுக்கு அரசு எப்படி பொறுப்பாகும் அப்படின்னு ஒரு கேள்விகளை கேட்குறாங்க.
இப்படி எதுவுமே செய்யாமல் ம் ம் சார் ஒரே பாருங்க, இது எப்படின்னா முட்டையிலேருந்து கோழி வந்தால் கோழிலேருந்து முட்டை வந்துங்கடா. அரசுக்கு பொறுப்பு இருக்குது சார்.
அரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மதுக்கடைகள், நான் சொல்கிறேன்னு கேட்டேன், இந்த மதுக்கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா? எப்படி விற்பனை வந்து டார்கெட்டு டார்கெட் இதுக்கெல்லாம் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த வருவாயை இது வரைக்கும் இந்த அரசு இந்த மதுவில் வரக்கூடிய அந்த வருவாயை வந்து அடுத்தடுத்து டெவலப் பண்ணியிருக்கே தவிர கூடுதல் காட்டுக்க இல்லை.
விலைவாசி உயர்வுனால் நடந்த டெவலப்மெண்ட்டா பார்க்கக்கூடாதா?
சரி, அப்படியே கூட சரி வச்சுக்கோங்க. நீங்கள் நீங்கள் விலைவாசி வந்த மாதிரி கூட உயர்வாக நீங்கள் எடுத்துங்க. குறைக்கிறதுக்கு என்ன முடிவு பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? இந்த வருவாய் இங்கே குறையுது சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் வருது. அந்த நூறு கோடியை நீங்கள் எண்பது கோடியாக இருக்கிறீங்களா, எழுபது கோடியாக இருக்கிறீங்களா, அறுபது கோடியாக இருக்கீங்களா? இல்லை இல்லை, அந்த நூறு கோடி மெயின்டைன் ஆகுதோ அதை தாண்டி தானே கடந்து தானே போகுது. அப்போது இங்கே வருவாய் ஒரு பக்கம் வந்து குறையணும், இன்னொரு பக்கம் இந்த வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இழப்பு ஏற்படுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மாற்று திட்டத்தின் மூலமாக அந்த வருவாயை ஈட்டணும். என்ன மாற்று திட்டம் இருக்குது
இல்ல இப்போ மது விலக்குல அவங்களுக்கு நோக்கம் இல்லைன்னா, இப்போ இந்த நிகழ்ச்சி நிரல் பார்த்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதி, முன்னாள் எம்பி இளங்கோவன், இப்போ இவங்கெல்லாம் பங்கேற்கிறாங்கன்னா திமுகவுக்கு அதுல நோக்கம் இருக்கிறதுனால தானே போய் பங்கேற்கிறாங்க.
சார்? இங்கே ஒரே விஷயம் கேட்டேன், எல்லா கட்சியும் நோக்கம் கிடையாது, எல்லா மதுவிலக்கு நோக்கம் எல்லாருக்குமே இருக்குது. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரியாணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பொருள் தேவைப்படும். ஒரு மூணு பொருள் பிரியாணி செய்யும் போது கேட்டிங்கன்னா அந்த பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் தேவைப்படும். அது மாதிரி தான் ஒரு அரசியல் கட்சி நாளைக்கு நீங்கள் தொடங்குனீங்கன்னா கூட முதல்ல என்ன அஜெண்டா, என்ன கொள்கைன்னு கொடுக்குன்னா நான் மது விலக்கு அமுல்படுத்துவேன். இது வழக்கமாக செய்கிறது தான். இது வந்து சாதியை ஒழிச்சிருவோம், மது விலை வந்து ஒழிச்சிருவோம், இப்படி ஒழிக்கக்கூடிய விஷயங்களை ஒரு நாலு மூணு எழுதுவீங்க. அதுதான் இது. இது எல்லாருமே ஃபார்மாலிட்டி. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும்னா கேட்டால் சொல்லிக்கலாம். வேணும்னு கேட்டால் நான் ரெண்டாயிரத்தில் நான் கட்சி தொடங்கும் போதே அந்த மது விலக்கு நான் பேசியிருக்கேன், கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உத்தரவாதம் கூட தர முடியாது எந்த கட்சியாலும். தன்னுடைய கட்சியோட உறுப்பினர்கள், அதை நிர்வாகிகள் மது அருந்தாதவங்க சொல்லி வந்து ஒரு மினிமம் கேரண்டி கொடுக்க முடியுமா?
இப்போ நாளைக்கு
யாராவது கொடுக்க முடியுமா? எந்த கட்சியாவது கொடுக்க முடியுமா?
நாளைக்கு thirumavalavan அவர்கள் பேசுகிறாருன்னா
இன்றைக்கி இருங்க, இன்றைக்கி இன்றைக்கி இல்லை இல்லை இந்த vck இந்த இந்த vck வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் கேரண்டி கொடுக்க முடியுமா? நான் நேரடியாகவே கேட்குறேன். தன்னுடைய நிர்வாகிகள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மது அருந்தாதவங்க, முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் கூட யாருமே மது அருந்தாதவங்களுக்கு தான் நாங்கள் அந்த பதவி கொடுத்துருக்கோம் சொல்ல முடியுமா?
சார் நான் வந்து இல்லை சார் நான் இல்லை இல்லை சார் நான் வந்து குடிக்கிறவனா இருக்கிறேன்.
அப்போது நீங்கள் பொதுவில் ஒரு மாநாடு போட்டு இருங்க, இந்த மாநாடு எதுக்கு
ஆனா என் அரசு, என் வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய அரசு, மக்கள் நல அரசு இதை நடத்தக்கூடாதுன்னு சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு
சார்? நான் நான் மீண்டும் சொல்கிறேன், முதல்ல இங்கே தனிநபர் திருந்தாமல் ஒரு அரசை நீங்கள் திருத்த முடியாது.
சார்?
தனிநபர் நீங்களே சார் சார் நான் மறுபடியும் நான் சொல்கிறேன் கேளுங்க.
அரசு தான் சார் ஒருத்தருடைய தனிநபர் பண்பை மாற்ற முடியும்.
இங்கே நீங்கள் தனிநபரால் தான் இயக்கப்படுது அரசுன்னு நான் சொல்லுவேன். இங்கே வந்து உதயநிதி தனி மனிதர், மு க ஸ்டாலின் தனி மனிதர், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இயக்கன்ற அந்த வந்து ஒரு கூட்டுக்குள்ளே வரலாம், சரிங்களா? ஆனால் இங்கே தனிநபர் திருந்தாமல் ஒரு அரசுக்கு வந்து நீங்கள் ஆலோசனை சொல்கிறேன், நான் குடிப்பேன், ஆனால் அரசுக்கிட்ட வந்து ஒரு மேடை போட்டு நான் சொல்லுவேன், நீங்கள் குடிக்காதவங்க வந்து மதுக்கடைகளை மூடுங்கன்னு சொல்லுவேன்னு சொல்ல முடியுமா
இல்லை சார், நீங்க குடிகாரர்கள்ட்டே பேசினாலும் நான் குடிகாரன் தான், இந்த அரசு மூடிட்டு போச்சுன்னா நான் குடிக்காம போயிடுவேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லப்படுறதுதானே இயல்பா.
சார்? இது சார் நீங்கள் சார் நான் என்ன கேட்குறேன், அப்போ இந்த ஜெயலலிதா சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையை நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது. அரசு பூச்சி மருந்து கூட விற்குது, அதான் அந்த மாதிரி சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் முதல்ல இங்கே தனி மனிதர்கள் எல்லாம் திருந்தணும்ல. ஒரு அரசு அரசு வந்து ஒரு மா மாநாடு நடத்துது, அந்த குறைஞ்சபட்சம் அந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மாவட்ட நிர்வாகிகள், முதன்மை நிர்வாகிகள், தொண்டர்லாம் விட்டுருங்க, நீங்கள் எல்லாருக்கும் கேரண்டி கொடுக்க முடியாது.
கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கணும்.
கட்சிக்கு சார் நீங்கள் கட்சி கொள்கையை வச்சுருக்கீங்க சார், தொண்ணூற்றொம்பதுலேருந்து
இல்ல கட்சிக்கு ஒரு மதுவிலக்கு கொள்கை இருக்கணும்னு சொல்றீங்க.
நான் நான் மதுவிலக்கு கொள்கை இருக்குது.
தொண்டர்கள்ட்ட அமைக்கணும்.
அவரே சொல்ற அண்ணன் அண்ணனே சொல்கிறாரு, அண்ணனே திரும்பவே சொல்கிறாரு, தொண்ணூற்றி ஒம்போதுல வந்து எங்களுக்கு வந்து மதுவிலக்கு கொள்கை வச்சிருக்கிறோன்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லுங்கள், தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பிறகு நீங்கள் எத்தனை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் நீங்கள் போட்டிருப்பீங்க? நீங்கள் சொல்லுங்கள், பத்து நிர்வாகிகள் சொல்லுங்கள், இவங்கெல்லாம் மது அருந்தாதவங்க கேரண்டி கொடுக்க முடியுமா அண்ணன் திருமாவள? நீங்கள் சொல்கிறீங்களா தொண்ணூற்றி ஒம்பது வந்து மதுவிலக்கு கொள்கை வச்சுருக்கோம். அப்போது உங்கள் கட்சியே வந்து அந்த மதுவிலக்கு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்பற்றாத போது அரசை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை, முதல்ல நாம சரியாக வரணும்ல. நாம சார், நீங்கள் மதுவிலக்கு கொள்கை தொண்ணூற்றி ஒம்பதுல நீங்கள் வச்சுருக்கீங்க சார். உங்கள் மாவட்ட நிர்வாகி ஒரு பத்து பேரை சொல்லுங்களேன், எல்லா மாவட்ட நிர்வாகி சொல்ல வேணாம் சார், ஒரு பத்து நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் மது அருந்தாதவங்க டிக்ளேர் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ உங்களுக்கே தெரியுதுங்களா ஏன் வந்து அது மகளிர் மாநாடாக மாறுது? மகளிர் மாநாடாக நான் கொச்சைப்படுத்தணும்னு நோக்கமே கிடையாது சார். எனக்கு அண்ணன் திருமா மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது, வேறு லெவல் மரியாதை எனக்கு இருக்குது. ஆனால் ஒரு அரசு அரசியலுக்காக இதை பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னா கூட்டணி விட்டு வெளியே வந்துருங்க. நீங்கள் டாஸ்மாக் கடை நீங்கள் நடத்துகிற இந்த அரசுக்கு நாங்கள் எந்த போதும் நாங்கள் வந்து ஆதரவு அளிக்க மாட்டோம், டிமாண்ட் வைங்க. ஆறு மாதம் இந்த மாநாட்டில் இருங்க, இந்த மாநாட்டு சார் நான் நிச்சயமாக பேச்சுக்கள் இருக்காது, நிச்சயமாக இருக்காது.
இப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய மாநாட்டுல அதுல ஆளுங்கட்சிக்கு எதிரான பேச்சுகள் இருக்காதா?
என்ன நடக்க போகுது அங்கே வந்து நான் சொல்கிறேன் எழுதிங்க, என்ன நடக்க போகுது? எப்படியும் அங்கே அதிமுக மற்ற கட்சிகள் வரப்போகிறதில்ல. அங்கே வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் வரப்போகுது. அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்கள் தலைவர் மதுவிலக்கு திட்டத்தை அமுல்படுத்தினார், இந்த ஆண்டு அமுல்படுத்தினார் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
எழுபத்தி நாலு பண்ணாங்க.
ஆமாம், வருஷங்களை சொல்லுவாங்க. மீண்டும் அவர் ம மதுவிலக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடையை வந்து நீக்கிறது யார் சொல்லுவாங்களா? அது சொல்ல மா சார்.
எம்ஜிஆர் சொல்லுவாங்க.
ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துருக்கு சார். இதில் ஏன் ஒரு குறிப்பிட்ட கட்சியை நம்ம சொல்லணும்? திமுகவும் அதிமுக மாறி மாறி மதுவிலக்கு வந்து அமுல்படுத்தியிருக்காங்க, மறுபடியும் தடையை நீக்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி நடந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஜெயலலிதா வந்து தான் அதை வந்து நவீனமயமாக்கி அதை வந்து டாஸ்மாக்னு அறிவித்து பண்ணுறாங்க. நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுறீங்கல்ல. ஜெயலலிதா தான் டாஸ்மாக்ன்ற அந்த ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க, சரிங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து நீங்களும் தானே உடன்படுறீங்க, திமுக தானே உடன்படுது. அப்போ ரெண்டு கட்சிகளும்
இப்போ நாளைக்கு thirumavalavan அவர்களுடைய பேச்சுகள் எந்த மையத்துல இருக்கும்?
எந்த மையத்திலையும் இருக்காது சார். அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தடம் கொடுக்குற மாதிரி தான் பேசி ஆகணும். பெரிய வீராவேசம்லாம் பேச முடியாது. இல்லை இந்த இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஆறு மாதத்துக்குள்ளே இந்த டாஸ்மாக் கடைகள்லாம் மூடணும், எப்படி தீர்மானம் நிறைவேற்ற போகிறாரு சொல்லுங்கள்? அப்படி ஏதாவது கடுமையான தீர்மானங்கள் நிறைவேற்ற முடியுமா? கிடையாது.
ஏன் எதனால சொல்றீங்க? அப்படி பண்ண மாட்டாரா?
முடியாது சார், முடியாது சார். ஏன்னா இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க சார். நீங்கள் திராவிட கட்சி, ரெண்டு திராவிட கட்சிகளுமே நான் சொல்கிறேன், குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், ரெண்டு திராவிட கட்சிகளுமே அவங்க வந்து ஒரு பக்கம் டாஸ்மாக் கடையை நடத்துது அரசு நடத்துது, அது அதிமுக ஆட்சியும் சரி திமுக ஆட்சியும் சரி. இன்னொரு பக்கம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களும் அவங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இங்கே நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடையை வந்து நீங்கள் அரசு நடத்துது, அரசு நடத்தக்கூடிய திமுக அரசு, திமுகவை சார்ந்தவங்க தான் வந்து மேனுஃபேக்சரிங்லாம் இருக்கிறாங்கல்ல. அப்போ நீங்கள் எப்படி மூடிட முடியும்? நீங்கள் வந்து நீங்கள் வந்து சொல்லிட முடியும் உடனே மூடினா மூடிட முடியுமா அவங்க? அதனால தான் அண்ணன் திரும்ப சொல்கிறார், டாஸ்மாக்கை வந்து மூடணும்னு சொன்னாலே வந்து எதிரிகளாக பார்க்குறாங்கன்ற. யார் யார் எதிரிகளாக பார்க்குறாங்க அது சொல்லலாம். அண்ணன் மது முதலாளிகள் வந்து விரோதியாக பார்க்குறாங்க. இப்போ நானே கேட்குறேன்ல சார், இப்போ இங்கே நீங்கள் இந்த மாநாட்டுக்கு வந்து நேரடியாக அண்ணன் சொல்ல முடியுமா? வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கட் கட்டாயம் எங்களுக்கு வந்து திமுகலேருந்து ரெண்டு நிர்வாகிகள் நீங்கள் அனுப்புகிறீங்க, ஒருத்தர் ஆர்எஸ் பாரதி, ஒருத்தர் இளங்கோவன் அனுப்புகிறீங்க, எனக்கு ஜெகத் ரட்சகன் அவர்களையும் வந்து டிஆர் பாலையும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கேட்க முடியுமான்னு? அப்போ இது புரியுது இல்லை சார் மக்களுக்கு எல்லாருக்குமே. இது மாநாடு அப்போ யாருக்கு? மக்களுக்கா? மக்களாக வேணும்னு சொல்கிறாங்க, டாஸ்மாக் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த மாநாடு விழிப்புணர்வு ஏற்படுத்தி, யாருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறீங்க? மாநாட்டில் வர வந்து பெண்களை வர வைக்கிறீங்க, விழிப்புணர்வு ஏற்ப ஏற்படுத்துறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகளிராக இங்கே மது அருந்துறாங்க. ஒட்டுமொத்தமாக நீங்கள் மாநாடும்போது மகளிர் மாநாடாக ஏன் சார் அது மாறணும்? ஒட்டுமொத்தமாக மாநாடுன்னு அறிவிங்க. அவருடைய அண்ணனுடைய அந்த போராட்டத்தையும் அந்த மா அதோட நம்ம கொச்சப்படுத்த நமக்கு நோக்கம் கிடையாது. ஆனால் உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சிந்தனை வந்து நீங்கள் எடுத்திருக்கிற அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இல்லைன்னு சொல்ல வரேன். ஸ்ட்ரைட்டாக வாங்க, கூட்டணிலேருந்து வெளியே வந்துருங்க. ஆறு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடையை மூடணும், மூடலைன்னா பாதி கடையை மூடணும், இல்லை குறிப்பிட்ட க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கடையை மூடணும், ஆயிரம் கடையை மூடணும்னு சொன்னால் பரவாயில்ல. ஏற்கனவே ஐநூறு கடையை மூடும் போது கூட நீங்கள் பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை. அரசே ஐநூறு கடையை மூடினாங்க. அப்போ உங்கள் தரப்புல இருந்து ஏதாவது நீங்கள் கோரிக்கை வச்சிங்களா மூட சொல்லி? உங்கள் தரப்பில் ஏதாவது போராட்டம் நடத்துனீங்களா? மது விலக்கு போராட்டம் ஏதாவது நடத்தி நீங்கள் ஐநூறு கடையை மூடுங்கன்னு சொன்ன பிறகு மூடினாங்களா? அரசே மூடினாங்க. ஏன்னா அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க தேர்தலுக்கு முன்னாடி, அந்த மாதிரி ஒரு ஐநூறு கடையை மூடினாங்க. அப்போவும் நீங்கள் பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை. இப்போ நீங்கள் திடீர்னு இந்த அஜெண்டா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் உள்நோக்கம் இருக்குது, அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தா இதை பண்ணுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.